வணக்கம் ரோவலே, நான் ரஜித் யாழ்ப்பாணம்.
அனைவருக்கும் இந்நேர வணக்கம். உண்ணாவிரதம் இடைநிறுத்துவதற்கான வாக்குறுதி பிரசுரம். அழ ம், மூன்று மூன்று மூன்று.
இன்னும் இன்னொரு குடிங்க, இன்னும் கொஞ்சம் குடிங்க, கொஞ்சம் குடிக்கணும்.
கணக்கில் கணக்கு ஒவ்வொரு ஒரு முறை ஒவ்வொரு ம்.
கொஞ்சம் கணக்கு ஒவ்வொரு முறை கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கணுமா?
சரி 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 சரி.
ஆம்புலன்ஸ் வந்துட்டு இப்போ சரியா இப்போ பதினெண்டு நாற்பது மணி அளவில் வந்து அவரை வந்து முல்லைத்தீவு வைத்தியசாலைக்கு வந்து அனுப்பி வைக்கிற நடவடிக்கையில் வந்து இப்போ இங்கே நிற்கிறவர்கள் வந்து ஈடுபடுறது.
இப்போ உலக மக்கள்ட தமிழீழ மக்கள் அனைவரும் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க வந்து இந்த போராட்டத்தை வந்து கைவிட்டிருக்கிறோம்.
இது போய் போயினோம் ஏற்றிட்டு போகிறத நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருக்கு ஒரு கால் இல்லை.
பின்னால பல பின்னணிகள் இருக்குன்னு நீங்கள் தான் இந்த ஒரு கதையை கட்டப்பட்டு விழுத்தீங்க. அவை ஒரு புனிதத்துவமான போராட்டத்தை ஒரு கொச்சப்படுத்துகிற நோக்கத்தோடய நீங்கள் கேள்வி கேட்டு இருக்கக்கூடாது.
இது கொச்சப்படுத்துறதல்ல, நாங்கள் கேள்வி கேட்டால் நீங்கள் பதில் சொல்லணும் அண்ணா.
சரி.
அதுக்கு நீங்கள் மறுப்பு கதை சொல்வது என்று சொன்னால் இல்ல இல்ல ரோங் இல்லை.
அதைத்தான் சொல்றேன் உங்களுக்கு. நீங்கள் ரோவின் பின்னணி இருக்கு, அந்த பின்னணி இருக்கு, இந்த பின்னணி இருக்குன்னு சொல்லி நீங்கள் தான் இந்த கேள்விகளை கேட்டு கொண்டிருக்கிறீங்க.
இது உண்மையா ஜதார்த்தத்துல நடக்கிற ஒரு சம்பவம் தீவண்ண. இது ஜதார்த்தம் அங்கே ஏனென்றால் இல்ல, நாங்கள் போராட்டத்துல நீங்கள் ஒப்பிட்டமெண்டா நீங்க கருதக்கூடாது.
தையிட்டி போராட்டத்தோட இந்த போராட்டத்தை நீங்கள் ஒப்பிட்டு பார்க்க இல்ல. இது இதுக்கும் அதுக்கும் தொடர்பு இல்லை,
இல்ல இல்ல
கேள்வி எஞ்ச கேட்டேன்.
அதுக்கும் இதுக்கும் தொடர்பு.
நாங்கள்.
வணக்கம் ரோவலே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்துலேருந்து முல்லைத்தீவு எங்களுடைய முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றத்துக்கு முன்னுக்கு நிற்கிறேன். இங்கே நான் வந்து நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், இப்போ நான்கு நாட்களாக வந்து பத்தம்ச கோரிக்கையை வச்சு முன்னாள் போராளி ஒருவர் வந்து அந்த இடத்துல வந்து அவருக்கு அந்த வாகனங்கள் நிற்கிற இடத்துல வந்து ஒரு பத்தம்ச கோரிக்கையில வச்சு உண்ணாவிரதம் இருக்கிறார். நான் இறக்கும் வரைக்கும் உண்ணாவிரதம் இருப்பேன்னு சொல்லி தான் அந்த உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறேன். இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலாவது நாள். நேற்றைய நாளை நான் பார்த்திருந்தேன், ஒரு காணொலியில் பார்த்துருந்தேன், அவருடைய கிட்னியை வந்து செயலிழக்கிற நிலையில் இருக்குன்னு சொல்லி வைத்தியர் சொல்லியிருந்ததா நான் ஒரு காணொலியில் பார்த்துருந்தேன். இன்றைக்கு நான் கண்டிப்பாக வந்து பார்க்கணும் என்ன நடக்கின்றதுக்காக தான் வந்திருக்கிறேன். இந்த எங்கன்னா முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றத்துக்கு முன்னுக்கே தான் வந்து அவர் அந்த உண்ணாவிர போராட்டத்தை ஆரம்பிச்சிருக்கார். அதில் நிறைய வாகனங்கள் ஆட்கள் நிற்கிறாங்க. நாங்கள் அதில் போய் வேறு என்ன நடக்குதுன்ற எல்லாத்தையும் முழுமையாக பார்ப்போம். இதை பற்றி உங்கள் கருத்துக்களை வந்து மறக்காமல் கமெண்டில் தெரிவிங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஒரு இனம் சார்பாக ஒரு வீடியோ போடைக்கு அதுக்கான கருத்துக்கள் இங்கே என்ன இருந்தால் உங்களுக்கு இது பிடிச்சிருக்கா பிடிக்கலையா, இது இதை பற்றிய கருத்துக்களை நீங்கள் கூறணும். ஏன்னு சொன்னால் ஒரு உதாரணத்துக்கு நாங்கள் ஒரு இஸ்லாமிய இனத்தை பற்றி நாங்கள் ஒரு வீடியோ போடுறோம்டா, கண்டிப்பாக அவன் வந்து ஒரு கருத்து கூறுவான், இது நீ புல, இது சரி அப்படின்னு ஏதாச்சும் ஒன்று சொல்லுவான். அதை மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயத்தை செய்யுங்க. தயவு செய்து உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க. இப்போ நான் அங்கே போய் பார்க்குறேன். இதுதான் உங்களுக்கு தெரிந்த முள்ளிவாய்க்கால் நினைவுமுற்றம். அதுக்கு முன்னுக்கே தான் இருக்கிறார். முக்கியமாக என்ன மட்டும் சொல்ல வலிக்கிறேன், இப்படியான ஒரு புனிதமான இந்த இடத்துக்கு முன்னுக்கு இப்படி ஒரு போராட்டங்களை நடத்துறது வந்து சரியான காரியமான்றதை நீங்கள் கரு உங்களோட கருத்தில் கண்டிப்பாக மறக்காமல் சொல்லுங்கள். வாங்க, யாழ்ப்பாணத்துலேருந்து இப்போ முல்லத்திக்கு வந்துக்கேன், போய் என்ன நடக்குன்னு பார்ப்போம்.
அனைவருக்கும் இந்நேர வணக்கம். உண்ணாவிரதம் இடைநிறுத்துவதற்கான வாக்குறுதி பிரசுரம். அழகரத்தினம் வனகுலராசா ஆகிய நான் பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருந்து பத்து அம்ச கோரிக்கையை முன்வைத்து நீரின்றி உண்ணாவிரதத்தை ஆரம்பித்து இன்றுடன் நான்கு நாட்கள் ஆகின்றது. எனது போராட்டத்தை கைவிடுமாறும் இடைநிறுத்துமாறும் எம் இனத்தின் மீது நேசம் கொண்ட மக்கள் கோரிக்கை விடுகின்றார்கள். நாம் ஆயுதம் ஏந்தி இத்தனை உயிர்களை இழந்தோம். ஆனால் நாங்கள் பயங்கரவாதிகள் என்று முத்திரை குத்தினார்கள். இந்த ஜனநாயக நாட்டில் எம் இனத்தின் தீர்வுக்காக எம் அரசியல் தலைமைகள் ஒன்றிணைவுக்காகவும் சாகும் வரை உண்ணாவிரதத்தை நிறுத்துவதாக இல்லை என்பதில் உறுதியாக உள்ளேன். இருந்த போதும் எமது வடகிழக்கு பாராளுமன்ற பிரதிநிதிகள் மக்களுக்கான இந்த பிரச்சனை பிரச்சனைக்கான தீர்வினை முன்னெடுத்து தீர்த்து தருவதாக உறுதிமொழி தர வேண்டும். இந்த கோரிக்கைகள் நிறைவேற்றாத பட்சத்தில் பல பேர் சேர்ந்து நீராகாரமின்றி உண்ணாவிரத போராட்டத்தை திரும்பவும் துவங்குவோம் என்று மக்களுக்கு வலியுறுத்துகின்றோம். இதற்கு நாங்கள் பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலை பதினோரு முப்பது பதினொன்று முப்பது மணிக்கு தற்காலிகமாக எனது உண்ணாவிரதத்தை நிறைவு செய்கிறேன். இன்றைய பார்த்த மட்டும் சொல்லி சொன்னா, இந்த போராட்டம் துவங்கி ஆயுத போராட்டம் கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு வருடங்கள் நடைபெற்றது. அதுக்கு முன்னுக்கு அஹிம்சா போராட்டம் நடைபெற்றது. இந்த அஹிம்சா போராட்டத்துல நாங்க தெளிவண்ணி இழந்தாங்க. அதுக்கு பிறகு பூவதி அம்மாவை இழந்தாங்க. இன்றைக்கு திரும்பவும் எங்களது உறவு உண்டு இன்றைக்கு காலை இழந்து அம்பாறை மாவட்டத்தில் புறப்படமாக கொண்டு இன்றைக்கு இங்கே வந்து எங்களுக்காக போட்டின ஒரு உறவு உண்டு திரும்பவும் அதே நிலைக்கு தள்ளப்படுறதை நாங்கள் விரும்பல. இனியும் மக்களின் விடிவுக்காக உயிர் போகணும்ன்றதை ஒரு தரமே நாங்கள் விரும்பிக் கொள்ளல. அந்த அடிப்படையில் எங்களோட உறவை இன்றைக்கு நாங்கள் இதை நிறுத்தி வைத்தியசாலை கொண்டு வர்றதுக்கான ஏற்பாடு நாங்கள் செய்திருக்கிறோம். இன்றைக்கு இப்போ வந்து அரசாங்கத்திலையும் எங்களுக்கு போதிய அளவு நம்பிக்கை இல்லாமல் தான் இருக்குது. இன்றைக்கு அரசியல் கைதிகள் இன்றைக்கு இத்தனை விடமாக இருக்கின்றார்கள், எத்தனை பேர் இருக்கிறாங்கன்ற கூட தெரியாம இருக்குது. அதுக்கு பிறகு இன்று வரைக்கும் காணி காணியில எந்த வித முன்னேற்றமும் இல்லை. என்னன்னு சொன்னா திருப்பி தாரத்தை கூடி அவங்க விரும்புறாங்க இந்த காணியை. ஏகப்பட்ட மக்களோட பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்கு இது வரைக்கும் எந்த விதமான முயற்சிகளும் இல்லை. எங்களோட அகிம்சை வழி போராட்டத்துல உயிரை கொடுத்து தான் நாங்கள் இதை போராடணும்னு சொல்லி சொன்னோம். இனி வரும் காலங்கள்ல இது தொடரும், அதுல எந்த மாற்றுக்கிறதுக்கும் இடம் இல்லை. இல்லை, நாங்கள் தெளிவாக தான் இருக்கிறோம். இன்றைக்கு இந்த முள்ளிவாக்கல் மண்ணில இன்றைக்கு எவ்வளவோ உயிர்களை அப் அப்பாவி உயிர்களை நாங்கள் இழந்தனாங்க. அந்த நேரம் சர்வதேசமும் எங்களை கண்டுகொள்ளல, இந்த இலங்கையில உள்ள தென்னிலங்கை மக்களும் எங்களை கண்டுகொள்ளல. இன்றைக்கு நாங்கள் செத்து மண்ணோட மண்ணை தான் போனாங்க. இனியும் நாங்கள் சாகிறதுக்கு தயாராக இல்லை. ஆனால் போராட்டம் விட போறதும் இல்லை. தற்காலிகமாக இதை இடைநிறுத்திக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
கொஞ்சம் குடிக்கணும். ம்.
ம் மூன்று இடம் கொடு, மூன்று.
இன்னொரு இன்னொரு குடிங்க, இன்னும் கொஞ்சம் குடிங்க, கொஞ்சம் குடிக்கணும்.
வரங்க இல்லை, ஒவ்வொரு ஒரு முறை ஒவ்வொரு
ஒவ்வொரு முறை கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கணுமா?
சரி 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 சரி. இல்லை தூ குளிச்சு கொஞ்சம் குளிச்சு கலந்து கொடு.
மூத்த கழுவுங்க, மூத்த கழுவுங்க, மூத்த கழுவுங்க, துறைங்க நல்லா இருக்கும்.
ஆம்புலன்ஸ்
அடி.
ஓ, அதான் அடிப்பான். ஒன்றும் குடிக்கல. துடைக்க துடைக்க.
போத்தல்
தண்ணி மூணு சொட்டு தண்ணி
கொஞ்சம் கொடுங்க, கொஞ்சம் குடிங்க.
கொடுங்க.
கணக்க கணக்க குடிக்கல, நம்ம குடிக்கல.
பாலத்துக்கு வந்துடுங்க. சரி
வட்டல் பாலமா? வட்டல் பாலம் வந்துட்டா இடம் தெரியுமா?
இல்லை, எங்க
மச்சான் குடிக்கல அது உடனே.
வருது ஆம்புலன்ஸ்.
இல்ல வந்துட்டு வட்டல்
அதை விடுங்க.
ஹாஸ்பிட்டல் தான் போய் ஹாஸ்பிட்டல் போய் கொண்டு வந்துடலாம். ஆம்புலன்ஸ் வந்தால் தான் சரி நேற்று.
அதானே.
நீங்கள் நீங்கள் ஹாஸ்பிட்டல் போகிறீங்களா? யார் போகிறது?
அந்த பேக்கில்
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சாகம்பரை போராட்டம் என்று கூறி இதில் உண்ணாவிரதம் இருந்த அந்த முன்னாள் போராளி என்ற அண்ணா இப்போ பார்த்தீங்கன்னா நாலாம் நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக பதினொன்றரை மணிக்கு வந்து இந்த உண்ணாவிரத்தை வந்து தற்காலிகமாக வந்து முடிச்சு கொள்ள போகிறாருன்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறார். அதோட பார்த்தீங்கன்னா இப்போ ஆம்புலன்ஸ் வரும், ஆம்புலன்ஸில் வந்து அவர் ஏற்றி கொண்டு வைத்தியசாலைக்கு செல்ல போயினோம். தொடர்ந்து காணொலியில் இணைஞ்சிருக்க மக்களை நான் என்ன அதுக்கு இதுக்கப்புறம் என்ன நடக்கின்றதை முழுமையான தகவல்களை நான் தரேன். நான் யாழ்ப்பாணத்துலேருந்து இதை இந்த நிகழ்வை வந்து தொகுத்து வழங்கணுன்றதுக்காக வந்திருக்கிறேன். ஓகே, உங்களோட கருத்துக்களை வந்து மறக்காம வந்து இதில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இதை முழுமையாக பாருங்கள். இப்போ வந்து ஆம்புலன்ஸ் வந்து ஒன்று இருக்குது. இப்போ ஆம்புலன்ஸில் வேறு ஏற்றி அனுப்பி வேணும். அப்போ அதெல்லாம் நான் உங்களுக்கு முழுமையாக காட்டுறேன்.
மேலே கொஞ்சம்.
அவரை வந்தது. அவரை அதில் கட்டு எடுத்து போட்டு அதில் செய்து இல்லை, இப்போ அது அக்கா ஏற்றி விட்டா அக்கா.
சைன் வந்து எல்லார்டையும் பண்ணுறதுக்கு காரணம் என்ன?
இது எல்லா டைம் பண்ணுற காரணம் இதில் வந்தாக்களை உறுதிப்படுத்துறதுக்காக. இப்போ சில பேர் சொல்லி தானே, இப்போ தன்னிச்சையான முடிவு இப்போ இதில் வந்தாக்கள் எல்லா டைம் உறுதிப்படுத்தி எத்தனை பேர் இருக்கணுன்ற நாங்கள் இனம் கண்டு கொள்றதுக்காக தான் இந்த கையெழுத்து போடுறோம்.
அவருக்கு வந்து எந்த சேதம் இல்லாமல் வைத்தியசாலை அனுப்பினது அப்படின்ற ஒரு
ஓ அப்படியோ. இப்போ அவரை தொடர்ந்து அவர் இந்த மருத்துவத்தை செய்தால் ஆள் செயல்திறந்து போகிறபடியாக நாங்கள் அவரை வைத்தியசாலைக்கு அனுப்புன்றதுக்காக தான் இதை இதொன்று நாங்கள் உறுதிப்படுத்தி இந்த அவருக்கு முன்னிலை நாங்கள் இதை நிப்பாட்டி இருக்கோம்னு சொல்லி தான் அதை நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புகிறோம். நன்றி.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆம்புலன்ஸ் வந்தீங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆம்புலன்ஸ் வந்துட்டு சரியா இப்போ பதினொன்று நாற்பது மணி அளவில் வந்து ஆம்புலன்ஸ் வந்து கொண்டிருக்கு பாருங்கள். ஆம்புலன்ஸ் வந்துட்டு இப்போ சரியா இப்போ பதினொன்று நாற்பது மணி அளவில் வந்து அவரை வந்து முல்லைத்தீவு வைத்தியசாலைக்கு வந்து அனுப்பி வைக்கிற நடவடிக்கையில் வந்து இப்போ இங்கே நிற்கிறவர்கள் வந்து ஈடுபடுறதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பத்தொன்பது தொண்ணூறு அந்த ஆம்புலன்ஸ் தான் வந்துருக்கு பாருங்க.
மகள்கிட்ட கொடுக்கட்டாங்க.
பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆம்புலன்ஸ் வந்து இப்போ ரெடி ஆகிட்டுது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தூக்கி ஏற்றினோம். ஓகே உறவுகளே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆம்புலன்ஸில் ஏற்றிட்டு போய் போயினோம். ஏற்றிட்டு போகிறத தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க.
பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருக்கு ஒரு கால் இல்லை, அந்த காலைத்தான் பதுக்கி குடிக்கணும் பாருங்க.
அந்த பேக்கே கூட
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சரி, இப்போ இனி உண்ணாவிரதம் வந்து இனிமே நிறைவடைஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும் பாருங்க. இப்போ சரியா பதினோரு மணி முப்பது நிமிடத்துக்கு பதினோரு மணி முப்பது நிமிடத்துக்கு இந்த உண்ணாவிரதம் வந்து முழுமையாக முடிவடைஞ்சிருக்கு. இப்போ ஆம்புலன்ஸில் ஏற்றியாச்சு. ஓகே, ஆம்புலன்ஸ் போகுது. இப்போ முல்லைத்தீவு வைத்தியசாலை தானே? என்ன முல்லைத்தீவு வைத்தியசாலை.
அந்த கடைசி அவருக்கு கொடுங்க, வீடியோ எடுக்க போயிடும் அவருக்கு.
ஓகே தானே உறவுகளே? சரி, ஆம்புலன்ஸ் போகுது பார்த்தீங்க தானே? ஓகே,
அதான் முடிஞ்ச கடைசி அவருக்கு படம்.
ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு உள்ளுக்கு யாரையும் விட போறது இல்லை. வாசல் கண்டு வர வேண்டியா? உள்ளுக்கு பெருசா விட மாட்டாங்க யாரும். வாசல் கண்டு வர வேண்டியா?
உண்ணாவிரதம் வந்து தொடர்றதுக்கு சாத்தியக்கூறு இருக்கா? இந்த தீர்வுகள் எதுவும் கிடைச்சதா? அப்போ இது
என்னண்டான்னா இப்போ உலக மக்கள்கிட்ட தமிழீழ மக்கள் அனைவரும் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க வந்து இந்த போராட்டத்தை வந்து கைவிட்டிருக்கிறோம். அவர் வந்து நூறு வீதம் முடியாதுன்னு சொல்லி பெரிய க பிரயத்தனத்துக்கு மத்தியில் வந்து அவர் வந்து கை தற்காலிகமாக கைவிட்டிருக்கிறார். ஆனால் இந்த கோரிக்கைகள் வந்து அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளாத பட்சத்தில் வந்து மீண்டும் வந்து பல மக்கள் பல போராளிகள் சேர்ந்து சாகும் வரை உண்ணாவிரதம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில் திருப்பி இது தெரியும் எங்களுக்கு. ஆனால் இன்றைக்கு வந்து அவரை காப்பாத்தாட்டி இனிமேல் வந்து அவர் ரீகவர் பண்ண முடியாதுன்னு டாக்டர் சொன்னபடியா என்று சொன்னால் காலம் ஃபுல்லாக அவர் ட்ரீட்மெண்ட்லேயே வச்சிருக்கணுன்றபடியாக நாங்கள் அவரை காப்பாற்றி இருக்கிறோம் இன்றைக்கு. என்று சொன்னால் வேறு வழி இல்லை. என்று சொன்னால் நாங்கள் நிறைய ஆக்களை இப்படி சாக விட்டுட்டோம், இனியும் சாக விட இயலாது என்ற மாதிரியாக நாங்கள் இன்றைக்கு இதை செய்திருக்கிறோம். ஆனால் இப்போ மாஞ்சோலை ஹாஸ்பிட்டலுக்கு ஏற்றி இருக்கிறோம்.
இப்போ எந்த ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறீங்க? முள்ளி.
சேலன் போட்டு பக்கம் கொண்டு போயிடணும். ஓகே, நாங்கள் திருப்பியும் தொடருவோம் இதை கட்டாயம்.
சரி அண்ணா, ஓகே.
திருப்பியும் இதே இடத்துல தொடர்றது.
இதே இடத்துல தொடருவோம்.
கொண்டு போய் கொண்டிருக்கிறது. வைத்தியர் என்ற ஆலோசனைக்கு அமைவாக இவர் இனி உடனடியாக இவருக்கான இந்த உண்ணாவிரதத்தை நிறுத்தி இவருக்கான சிகிச்சையை ஆரம்பிக்காட்டி இவர் நிரந்தர நோயாளியாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது என்று சொன்னதுக்கு இணங்கவும் புலம்பெயர் மக்களும் அல்லது எங்களுடைய தாயக தேசத்தில் வாழ்கிற பலரது கருத்துக்கும் அமைவாக மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒரு சிலர் இங்கே வந்து தந்த வாக்குறுதிகளுக்கும் அமைவாக நாங்கள் தற்காலிகமாக இந்த போராட்டத்தை அவருடைய அனுமதியோடு எங்களோட வேண்டுகோளுக்கு அமைவாக தற்காலிகமாக நிறுத்தியிருக்கிறோம். மீண்டும் இந்த போராட்டம் தேவைப்படும் பட்சத்தில் பலரது ஒத்துழைப்புகளோடு மீண்டும் இந்த போராட்டம் தொடர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இப்போது அவரது உடல்நிலை கருதியும் பலரது வேண்டுகோளுக்கு அமைவாகவும் தற்காலிகமாக இடைநிறுத்தி இருக்கிறோம். நன்றி.
சரி, ஓகே ஓகே.
நிறுத்தையில எங்களோட வற்புறுத்தலின் பிரகாரம் தான் அவர் இந்த போராட்டத்தை நிப்பாட்டி இருக்கிறார். அதோட அவன் பிள்ளைகள் குடும்ப உறவுகள் வந்து நாங்களும் சேர்ந்து இதை தற்போது இதை இடைநிறுத்துங்கன்னு சொல்லி இதை அவர் நிப்பாட்டி இருக்கிறார்.
மற்றது உடல்நிலை இப்போ சிறுநீரகம் பாதிக்கப்பட்டிருக்கின்றது, பிளட்டால யூரின் போகுதுன்னு சொல்லி சொல்லியிருந்தோம், அது சம்மந்தமாக.
நேற்று கடைசியாக ஒரு கொஞ்சம் யூரின் வெளியேறினது, அது இரத்தமாக வெளியேறினது. இன்றைக்கு இதே விதமான ஒன்றும் வெளியேறவில்லை. இப்போ வந்த வைத்தியர் சொன்னவர் இன்றைக்கு நாலு நாள் கடக்கின்றது, இனி அவரது கிட்னி பாதிக்கப்படும் என்றுதான் சொன்னவரே தவிர பாதிக்கப்பட்டன்னு சொல்லவில்லை.
கிழக்கு மாநிலத்தை சேர்ந்தவன்னு சொல்லிங்க, அவரே எனக்கு இங்கே வந்திருந்தது
கிழக்கு வடக்குன்னு சொல்லி பிரதேசவாதம் இங்கே இல்லை சகோதரனே. வடக்கு கிழக்கு சேர்ந்த தமிழர் தாயக பிரதேசம். இதுல எங்களுக்கு ஒரு நிம்மதியான சுதந்திரமான சுபிட்சமான ஒரு வாழ்வு வாழணுமென்று தான் நாங்க எல்லாருமே அன்றிலிருந்து இன்று வரைக்கும் எங்கட முன் முன்னுக்கு இருந்தாலும் சரி இப்ப இருந்தாலும் சரி போராடி கொண்டு இருக்கிறோம். கிழக்கு வடக்கண்டு இங்க இல்லை, எல்லாமே ஒட்டுமொத்த தமிழ் மக்கள். இதுக்கான ஒரு தீர்வுக்காகத்தான் இன்றைக்கு அவர் இதில் இருந்தவர். ஆனா அவர் கிழக்கு மாகாணத்தை சேர்ந்தவர் என்றதை சொல்ல வாரோம்.
இடம் ஒரு இந்த இடம் ஒரு அடையாளம் என்றபடியால் அவர் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறார்.
இந்த இடம் முள்ளிவாய்க்கால் என்றது ஒரு தமிழன் அழிக்கப்பட்ட இடம், ஒரு தேசிய இனம் அழிக்கப்பட்ட இடத்துல அவர் அதுல இருந்தவர், அவ்வளவுதான்.
சரி அண்ணா, ஓகே, நன்றி.
நன்றி.
ஒரே ஒரு கருத்து. இப்போ நீங்கள் தேசிய இனம் அழிக்கப்பட்ட இனம்னு சொல்றீங்க. இந்த சமூக வலைத்தளங்களில் வந்து நிறைய விமர்சனங்கள் வைக்கப்படுறாங்க. இது ஒரு புனிதமான இடம், இந்த இடத்த வந்து இப்படியான தேவைகளுக்கு யூஸ் பண்ண வேணாம்னு சொல்றாங்க. அதுக்கு நீங்கள் என்ன சொல்றீங்க?
எதை சூஸ் பண்ண வேணாம்னு சொல்றார்கள்?
இப்படியான அது உண்ணாவிரதங்களோ போராட்டங்களோ சமூக வலைத்தளங்களில் அதிகமாக வந்து
யார் சொல்றார்கள் அப்படி? சமூக வலைத்தளங்கள் எல்லா சமூக வலைத்தளங்களும் தமிழ் மக்களுக்கான சார்பானது இல்லை. சரிதான், சில புல்லுருவிகளால சேர்ந்து இயக்கப்படுற சமூக வலைத்தளங்கள்ல அது பிழையாக சொல்லப்படுது. இன்றைக்கு எங்கட புனித போரையே பிழைன்னு சொல்லுகிற சமூக வலைத்தளம் இருக்குது. அதையும் தாண்டி நாங்கள் ஒரு தேசிய இனம் என்று தலை நிமிர்ந்து நிற்கிறோம். அது உலகத்துக்கே தெரியும். அதை முன்னின்று தீர்த்து வைக்கிறதுக்கு தான் இந்த உலகம் விரும்பலையா அல்லது வெறுப்புல நிற்கான்னு தெரியாம இருக்குது. இனிவரும் காலங்கள்ல அதெல்லாம் வெளிச்சத்துக்கு வரும். சமூக ஊடகங்கள் தங்களுக்கு தெரிஞ்ச செய்து கொண்டிருக்கிறார்கள், செய்யட்டும். அதை பற்றி நாங்கள் சோர்வடைய போறது இல்லை.
தமிழினத்தின் விடுதலைக்காக இந்த இடத்தை வந்து நாங்கள் அடையாளப்படுத்துறது அது அண்ணன் விட்டுட்டு சென்ற இடத்தை நாங்கள் தொட்டு செல்றோம். அதை அது வந்து அவர் இந்த இடத்துல இருந்ததுன்றது ஒரு புனிதமானது. அவர் சண்ட தேவைக்காக
இந்த இடத்துல இருந்தது புனிதமானது நான் ஏற்றுக்கொள்கிறேன். சரி, நானா நான் ஏற்றுக்கொள்கிறேன். இப்போ வந்து இதை நாங்கள் முற்றுமையா நிறைவு செய்யலை தானே பாருங்க. அப்போ இப்படி இப்படி நாங்கள் என்ன முறை வந்திருப்பார், நாளைக்கு என்ன முறை வந்திருப்பார். இப்போ இதால வந்து இந்த இடத்துக்கான ஒரு புனிதத்தன்மை கெடுறதா இல்லையா?
இல்லை, எங்க அதாவது என்ன சொல்ல வரோம்னா எங்கட போராட்டம் வந்து தொடர்ந்து கொண்டே இருக்கு.
இந்த போராட்டம் வந்து முடிக்கப்பட்ட முறைமை வந்து
இப்ப இன்றைக்கு வந்து அவர் அவர் இல்லையான்னு சொன்னா இன்னொரு ஆள் அடுத்த நாள் தொடர்றதுக்கு அவ இஞ்சி ஒரு ஸ்ரீலங்கா அரசாங்கம் வந்து வழங்கிக் கொள்ளணும் என்னன்னு சொன்னா தமிழனை வந்து நாங்கள் ஒழிச்சு விட்டோம்னு நினைக்க முடியாது. இது இந்த போராட்டங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கு. அப்ப சரியான தமிழனுக்கான ஒரு தீர்வை வழங்கணும்ன்றது கட்டாயம் ஸ்ரீலங்கா அரசாங்கம் முன்வர வேண்டும்.
மற்ற அந்த முள்ளிவாய்க்கால் மண்ணுன்றது தமிழன் தோற்கடிக்கப்பட்ட மண்ணு சொல்ல சொல்ல சொல்லக்கூடாது, நினைக்கவும் கூடாது. தமிழனால தமிழன் தோத்த இடம். சரி, இதுல இருந்துதான் எல்லாமே ஆரம்பிக்கப்படும். அந்த தெளிவா நாங்கள் சொல்ல வரோம்.
ஓ, அவர் ஒரு பத்தம்ச கோரிக்கையை முன்வைத்து உண்ண நோன்பு இருந்திருந்தார். உணவு தேர்வு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார். அந்த வேளையில் அவர் சொல்லப்பட்ட முதலிருந்தே சொல்லப்பட்ட விடயம், இலங்கை ஜனாதிபதி அவர்கள் தனக்கு ஒரு கடிதம் எழுதி அந்த கடிதத்தை தமிழால் சயன் வைக்கப்பட்டு சமன் வச்சது தண்ட சயனுடன் தனக்கு ஒரு கடிதம் பிறப்பிக்கப்பட்டது பிற்பாடு இந்த உண்ணாவிரத்தை தான் முடிவுக்கு கொண்டு வருவதாக. ஆனால் அது சார்ந்து எதுவுமே இங்கே நட நடக்கவில்லை. ஆனால் இந்த உண்ணாவிரத போராட்டத்தை நீங்களாகத்தான் நீங்கள் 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 தான் அதை நிறைவு செய்திருக்கிறீர்கள். அப்ப அந்த அது சார்ந்து அவர் உண்மையாவே அது தானும் விரும்பி அந்த நிலைக்கு வந்தாரா அல்லது உங்களுடைய வற்புறுத்தலுக்கு அல்லது அமைவாக அவர் அப்படி ஒரு உண்ணாவிரத்தை முடிவுக்கு கொண்டு வந்தாரா?
மக்களும் சரி, புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற உறவுகளும் சரி, இவர் அவருடைய இழப்பை விரும்பல. சரிதானே? ஜனாதிபதிக்கு கடிதம் ஆரம்பத்தில இருந்து எவ்வளவோ பேர் கொடுத்து கொண்டு தான் இருக்கிறார்கள். ஒவ்வொரு ஜனாதிபதி வர வர கொடுத்து கொண்டு தான் இருக்கிறார்கள். இப்பொழுது நடந்த சம்பவம் முதலாவது கட்டம் அவரை நாங்கள் வைத்தியசாலைக்கு சேர்ப்பது, அதை நாங்கள் சேர்த்திருக்கணும். இரண்டாவது கட்டம் தமிழ் எம்பிமார் முழு பேருக்கும் அவரது பிரதி அனுப்பப்படும். நீங்க சொன்ன மாதிரி ஜனாதிபதிக்கும் அனுப்பப்படும். அதுக்கான தீர்வு ஒரு பத்தம்ச கோரிக்கையில கடைசி ஒரு அரைவாசியாவது நிறைவேற்றுவார்களாக இருந்தால் நாங்கள் இனிவரும் காலங்களில் நிறைவேற்றப்படும் என்ற நம்பிக்கையில நாங்கள் எங்களோட பயணத்தை தொடர்வோம். ஒன்றாவது நிறைவேற்றாத பட்சத்தில் ஒரு ஆள் இருந்தவர் இனி நாங்கள் நூறு பேர் இருக்கவும் தயாராக இருக்கிறோம்.
அவர் எந்த
நோக்கம். இதுக்கு பின்னால பல பின்னணிகள் இருக்குன்னு நீங்கள் தான் இந்த ஒரு கதையை கட்டப்பட்டு ஒழித்தீங்க. அவை ஒரு புனிதத்துவமான போராட்டத்தை ஒரு கொச்சப்படுத்துகிற நோக்கத்தோடய நீங்கள் கேள்வி கேட்டு இருக்கக்கூடாது.
இது கொச்சப்படுத்துறதல்ல, நாங்கள் கேள்வி கேட்டால் நீங்கள் பதில் சொல்லணும் அண்ணா.
சரி,
அதுக்கு நீங்கள் மறுப்பு கதை சொல்வதென்று சொன்னால் இல்ல இல்ல ரோங் இல்லை.
அதைத்தான் சொல்றேன் உங்களுக்கு. நீங்கள் ரோவின் பின்னணி இருக்கு, அது அந்த பின்னணி இருக்கு, இந்த பின்னணி இருக்குன்னு சொல்லி நீங்கள் தான் இந்த கேள்விகளை கேட்டு இருக்கிறீங்க.
இது உண்மையான ஜதார்த்தத்துல நடக்கிற ஒரு சம்பவம் தீவண்ண. இது ஜதார்த்தம் அங்கே ஏனென்றால் இல்ல நாங்கள் போராட்டத்துல நீங்கள் ஒப்பிட்டமெண்டா நீங்க கருதக்கூடாது.
இது தையிட்டி போராட்டத்தோட இந்த போராட்டத்தை நீங்கள் ஒப்பிட்டு பார்க்க இல்ல. இது இதுக்கும் அதுக்கும் தொடர்பு இல்லை,
கேள்வி
இல்ல இல்ல
அதுக்கும் இதுக்கும் தொடர்பு
எஞ்ச கேட்டீங்க.
நாங்கள் அதை அதை மையப்படுத்தி நாங்கள் இங்க ஒரு கேள்விக்கு வரும்போது நீங்கள் இடையில கதைக்க கூடாது. அதான் சொல்ற ஒரு கதை நீங்கள் கேட்கும் போது நாங்கள் கதைச்சது பிற்பாடு எங்கட கதையை அறிந்து கொண்டே கதைக்கணும்.
தையிட்டி போராட்டத்துக்கும் இதுக்கும் தொடர்பு இல்லை.
தையிட்டி போராட்டம்ன்றது
இல்ல நாங்கள் அது போராட்டம் எடுக்கல.
ஓ, அது வேற போராட்டம்.
இல்ல நாங்கள் என்ன சொன்ன மந்தம்ன்ற கேள்வியை நீங்கள் விளங்கிக் கொள்ளணும் தீவான.
ஓ
இந்த கேள்வி கேள்வி விளங்காம நீங்கள் கதைக்கிற
சரி, கேள்வி எஞ்ச கேளுங்க.
சரி
இல்ல, நீங்கள் உடவியாளர்
பிரச்சனை.
சரி
உதயன் நீங்கள் தான் இதுக்குள்ள பின்னான ரோ இருக்குது, அந்த இருக்கு, இந்த இருக்குன்றதெல்லாம் நீங்கள் தான் கதை கட்டத்து வாங்கினீங்க.
அது நானும்
நான் மூன்று நாள் மூன்று நாளா நான் இதில் நிற்கிறேன், நீங்கள் தான் என்ன கூட்டி சொன்னீங்க.
நீங்க மூன்று நாள் நான் வந்தது பிறகுதான் நீங்க வந்த நீங்க.
ஓ இல்ல, ஓ நீங்க நான் வந்து நீங்க வந்து அப்புறம் வந்த நீங்க.
ஆனால் அடிப்படையில இருந்து எங்களுக்கு தெரியும்.
ஓ நீங்கள் அப்படியான கதைகளை கதைக்கிறதே பிள்ளை.
நாங்கள் இப்ப எங்கள்கிட்ட இருக்கிற சந்தேகங்கள் அல்ல, நாங்கள் கேட்க வேண்டிய ஒரு தேவை எங்கள்கிட்ட இருக்கு அண்ணன்.
சரி, ஓகே. இப்போ எங்க எங்களோட
ஒரு போராட்டம் இன்றைக்கு
நிப்பாட்டுங்க.
நோக்கம் என்ன?
பலற்ற.
தையிட்டி போராட்டத்தை ஆ ஓ
என்னென்றால் அங்கேயும் ஒரு போராட்டம் நடக்குது. தையட்டிலே மிக பெருமையான ஒரு போராட்டம் நடந்து கொண்டிருக்குது. ஆனால் இங்கேயும் ஒரு போராட்டம் இங்க நடந்து கொண்டிருக்கு. உண்மையிலே இது வந்து உலகத்துக்குமே அல்லது இலங்கை உலகத்துல இருக்கிற சில நாடுகளுக்கும் உண்மையை வந்து இலங்கையில இருக்கிற அரசாங்கத்துக்கும் இது ஒரு படிப்பாக அமையும் இல்லை. எங்கட மக்கள்கிட்ட ஒரு அவங்க எதிர்பார்க்கறத உண்மையா வந்து எங்கட தமிழினத்தை கொடுக்க வேணும்ன்றது ஒரு எதிர்பார்ப்பை அது ஒரு அவங்களுக்கு ஒரு நாங்கள் ஒரு எடுத்துக்காட்டாக நாங்கள் கூறக்கூடிய மாதிரி இருக்கோம்ல இந்த விடயங்களை.
ஓ தையிட்டி போராட்டம் வந்து உண்ணாவிரத போராட்டம் அல்ல, இது உண்ணாவிரத போராட்டம். தையிட்டி போராட்டம் மாதிரி இனிவரும் காலங்களில் கன போராட்டங்கள் நடைபெறும். ஏனென்று சொல்லி சொன்னா யாழ்ப்பாணத்திலேயே எத்தனையோ விகாரைகள் இனங்காணப்பட்டிருக்குது. அந்த போராட்டமும் இந்த போராட்டம் வித்தியாசம் இருக்கின்றது. இது எல்லாத்துக்குமான போராட்டம், அது உண்டுக்கான போராட்டம். ரெண்டாவது.